Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். அது ஒரு வா டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே அதில் இருக்க பொருட்களும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு வெண்கலத்தில் உள்ள ஒரு கரண்டி தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கரண்டி. மூணு கரண்டி செட்டாக ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல வெண்கல கரண்டியில் இந்தளவு கண்டிஷன் கிடைக்கிறதுலாம் ரொம்ப அப் எப்பயாவது தான் கிடைக்கிது. எல்லாம் அவ்வளோ செஞ்ச வாக்கில் அப்படியே வச்சுருந்தது. ஒரு ஒரு தண்ணி படாமல் கூட வச்சுருந்துருக்காங்க. அந்தளவு கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து ஒரு பெருசு வந்து ஒரு அடியை விட ரெண்டு இன்ச்சு கூட இருக்கும். அடுத்ததாக இருக்கிறது ஒரு அடி, அதுக்கு அடுத்தது இருக்கிறது ஒரு அடியை விட கொஞ்சம் கொஞ்சம் சின்னது, அரை இன்ச்சு சின்னது. மூணும் சேர்த்து தாங்க விலைக்கு கொடுக்குறேன். ஒரு கரண்டி ஐநூற்றம்பது ரூபா வரும். மூணு கரண்டியும் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா, தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பேரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான், ஒரு கண்டெய்னரு. நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த ஷேப்பில் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. நல்ல கண்டிஷனில், உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். க வித்தியாசமாக இருக்கிறதுனால நமக்கு தனியாக அதில் என்ன வச்சுருக்கோங்கிறதும் தெரியும். சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ், நாலரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உடையது. ஆயிரத்தி நானூறுரூபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்லா வித்தியாசமான ஒரு இது. அடுத்ததாக பார்க்குறது சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆயில் கண்டெய்னர் மாதிரி இருக்கிறது. பெரிய சைஸில் இருக்கிறது கிடைக்கிது, சின்ன சைஸில் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ இது வந்து சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. சின்ன பீஸ்லாம் வாங்குற இடத்துல ரொம்ப டிமாண்டு, ரொம்ப ப கொடுக்க மாட்டாங்க. பார்த்து தான் நம்ம வாங்கிட்டு வரோம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு படி மாதிரி இருக்கக்கூடியது, வெண்கலத்தில் உள்ள ஒரு படி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸு. சைஸ் மூணு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு விளக்கு தான். நல்ல அஞ்சு முக விளக்கு, நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு முக விளக்கு. கனம் பார்த்தோம், இதெல்லாம் அந்த காலத்து விளக்கு, கனமே அவ்வளோ கனமாக இருக்கும். சின்ன விளக்காக இருந்தாலும் நம்ம ஏற்றி வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு. இந்த ரெண்டு விளக்கும் ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கேரியர் தான். இது வந்து மூணு அடுக்கு கேரியர், நல்ல கண்டிஷனில் உள்ள மூணு அடுக்கு கேரியர். மோஸ்ட்லி பித்தளையில் கேரியர் வந்து இந்த அளவுக்கு ஈயத்தோடு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. எப்பயாவது ஒரு இருபது கேரியர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு கேரியர் தான் இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கடையிலையுமே நம்ம ஒரு கேரியர் எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு பார்த்து பார்த்து எடுக்கணும். அது ஒன்று ஒரு கேரியர் நம்ம வெளியில் நல்லாயிருக்கும், உள்ளே பார்த்தோம்னா ஈயம் அந்தளவு கண்டிஷனில் இருக்காது. பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தது தான். இதில் சென்டரில் இருக்கிறதுல மட்டும் ஈயம் ஈயத்தில் திட்டு திட்டாக இருக்குது ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை, நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறாங்க அந்த கேரியரை. அருமையான கண்டிஷனில் இருக்குது, யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை கூடை தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை கூடை. நல்ல மேலேயும் வரும்புலேயும் டிசைன் மாதிரி இருக்கக்கூடியது.
அந்த ஹே ஹேண்டில் வந்து நல்லா மடக்கிற மாதிரியும் இருக்குது. நம்ம அர்ச்சனை கூட மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் கோயில்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. சைஸ் நாலரை இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு, ஹைட் வந்து நாலரை இன்ச்சு அந்த கூடை மட்டும், அகலம் வந்து எட்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஆயிரத்தி ஐநூறுரூபா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். தூக்குவாளி தனியாக சிங்கிளாக போடுறது நிறைய பேர் கேட்கும் போது செட்டாக கிடைக்குமோ செட்டாக போடுறேன், சிங்கிளாக கிடைக்கும் போது உங்களுக்கு சிங்கிளாக போடுறேன். சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஒரு லிட்டருக்கு விட கொஞ்சம் கூட பிடிக்கும். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தீபம் காமிக்கிற சூடம் காமிக்கிற ஒரு ஆராத்தி தட்டு தான். அருமையான தட்டுங்க, நல்லா கனமாக இருக்கக்கூடியது. யூஸ்வலாக இந்த மாதிரி வெள்ளை பித்தளையெல்லாம் சில பொருட்கள் கிடைக்கிறது இல்லை. இதெல்லாம் அரு ரொம்ப நாங்களே பார்க்க முடியாது, எப்பயாவது தான் கிடைக்கும். அருமையாக இருக்குது. நல்ல கனமும் நல்ல வெயிட்டும் கூட வெயிட் உள்ளது. சைஸ் பார்த்தோம்னா மூணு இன்ச்சு ஹைட் வந்து மூணு இன்ச்சு அந்த இந்த தீபம் காமிக்கிறதோட அகலம் பார்த்தோம்னா ஏழே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது மூணு பீஸ் இருக்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள் செட்டு மாதிரி போட்டிருக்கோங்க. இது நம்ம எதுவுமே ஒரு குழம்பு எடுத்து வைக்கிறது, ஒரு சட்னி எடுத்து வைக்கிறது, கூட்டு எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். புழக்கத்துக்கே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்லா அடுப்பில் வச்சு சமைக்கவும் யூஸ் பண்ணலாம். நல்லா இந்த குண்டா மாதிரி இருக்கிறது நல்லா நமக்கு வந்து நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது சின்ன பானை மாதிரி, அதுக்கு கரெக்டாக பொருந்துகிற மாதிரி மூடி. வித்தியாசமான ஒரு மூணு ஷேப்பில் மூணு பாத்திரங்கள் வச்சு நம்ம அதுக்கு மூணு மூடி எல்லாமே பார்த்து பார்த்து இதுக்கு வந்து மூடி மட்டும் ஈயம் பூசலை கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ஒரு இடத்துல போய் வாங்குறதுங்கிறது ரொம்ப சொல்லி வச்சு தான் வாங்குகிறோம். இதுவும் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சட்னி மாதிரி எடுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸு, அதுக்கு கரெக்டாக பொருந்துகிற மாதிரி மூடி. இது மூணையும் அப்படியே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். மூணு சேர்த்து உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். Four thousand two hundred. மூடி எல்லாமே நல்லா கனமாக இருக்கக்கூடிய மூடி, சாதாரணமாக இருக்காது. சைஸ் வந்து பெருசு வந்து நாலரை இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் உடையது. பானை வந்து மூன்றரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு, சின்னது வந்து மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உடையது. மூணையுமே அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். செட்டாக நாலாயிரத்தி இரநூறு, ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்த பக்கம் தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு படி, இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு படி. அது மரம் தெரியணுங்கிறதுக்காக உள்ளேயும் அடியிலையும் உங்களுக்கு ம இது பண்ணலை, உங்களுக்கு பாலிஷ் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம வேணால் ஒரு வார்னிஷ் அடித்து அனுப்பி விடுவோம். அது வந்து அந்த உள்ளேயெல்லாம் செஞ்சுருக்கிறதுல பார்த்தோம்னா அந்த உளியோட அச்சு தெரியும், ஹேண்ட் ஹேமர்டுங்கிறது தெரியும், அதுலேயே நமக்கு தெரியும். அருமையாக அந்த காலத்தில் அவ்வளோ பக்குவமாக செஞ்சுருக்காங்க. இது படி வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உரல் தான். நல்ல க ஹெவி வெயிட்டு, நல்ல கனமான உரல், நல்ல வித்தியாசமாக அந்த வாட்டமும் நல்லா அந்த கார்விங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. அது கடைசலும் நல்ல திருத்தமாக இருக்கக்கூடிய உரல். வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன், தூசியாக இருக்குது, தொடச்சோம்னா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். சைஸ் வந்து எட்டரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. வீட்டில் உரல்லாம் வைக்கிறதே நான் ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி தான். அந்த காலத்தில் அவ்வளோ பயன்படுத்தியிருக்காங்க, இப்போ நமக்கு பயன்பாட்டுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஆனாலுமே கூட நம்ம இந்த மாதிரி உரல்லாம் நம்ம ஒரு டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். இன்னைய காலத்துக்கு ஒரு மேலே ஒரு பூ உருளி மாதிரி வச்சு நல்லா இது பாருங்கள். இதுலலாம் அந்த காலத்தில் ஒரு இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு மாதிரி இருக்கிறதுக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆழமாக இருக்கக்கூடியது தான், குழி மாதிரி இருக்கிறது. அது போக மேலேயே இல்லைன்னா ஒரு பூ உருளி மாதிரி வச்சு நம்ம ஒரு டெக்கரேட்டிவாக வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு கனஅடி மரம் எடுத்து செய்கிறது. இந்த உரல் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்கல பானை. வெண்கல பானை நல்ல க கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெண்கல பானை. சைஸ் பார்த்தோம்னா ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு இன்ச்சு, ஹைட்டு வந்து ஒம்பது இன்ச்சு, அகலம் வந்து பதினோரு இன்ச்சு வரக்கூடியது. நல்ல கண்டிஷனில் பாதம் வச்சு அடியில் வந்து நல்ல பேஸ்லாம் சமமாக இருக்க மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பேஸு. அந்த காலத்து வெண்கல பானை, இப்போ உள்ள பானை கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வாட்டம். இந்த வாட்டம்லாம் இப்போ வர்றதில்லை, இப்போ செய் செய்யறதே கிடையாது இந்த வாட்டத்தில் பானை. இதெல்லாம் ரொம்ப பழைய பானை, அந்த காலத்து பானை. உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுபா கிலோ, மூணு அறநூறு வெயிட் இருக்கக்கூடியது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூபாங்க அந்த பானை. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு இட்லி பாத்திரம். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்லா ஏழு இட்லி ஊற்றக்கூடியது, நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது இதுவுமே. உங்களுக்கு இன்றைக்கி வெண்கல பானையும் சரி இதுவும் சரி கேஜி ரேட்டுக்கு போட்டிருக்கோம். கேஜி ரேட்டுக்கெலாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. நம்ம இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக வாங்கிட்டு வாங்குறவங்களுக்கும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல குண்டான்லாம் பார்த்தோம்னா தனியாக ஒரு பிரியாணி குண்டா மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம ஒரு குழம்பு குண்டா மாதிரியோ இல்லை பிரியாணி குண்டா மாதிரியோ யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழுத்தமாக தெளிவாக இருக்குது, திருத்தமாக இருக்கக்கூடியது. குண்டானோட சைஸ் பார்த்தோம்னா ஆறரை அடி இன்ச்சுக்கு ஒரு அடி, நல்ல அகல பாத்திரம். ஆறுக்கு பாதிக்கு பாதி அப்படியே அகலம் அகலமாக இருக்கக்கூடியது. மூடியோடு பார்த்தோம்னா ஒரு அடி கிட்ட வந்துடும் இந்த மே மட்டத்தோட. இதுவும் வந்து கேஜி ரேட்டுங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ, ஐயாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.